Thaai TV நேயர்களுக்கு வணக்கம். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு மேல். இந்த வரிகள் பாவேந்தர் பாரதிதாசனுடைய வரிகள். ஆம், நிச்சயமாக அமிழ்தினும் மேலான எங்களுடைய தமிழ் மொழி எங்கே பிறந்ததோ அங்கே கூட இன்றைக்கு அரச கர்ம மொழியாக இல்லை என்பது கசப்பான உண்மையாக இருக்கின்றது. சிங்கப்பூரில் அரச கர்ம மொழியாக இருக்கின்றது, இலங்கையில் இரண்டாவது அரச கர்ம மொழியாக இருக்கின்றது. மூத்த குடிகளாகிய நாங்கள் எங்களுடைய மூத்த மொழி, பழம்பெரும் மூத்த மொழி தமிழ் மொழியினை இன்றைக்கும் வளர்த்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு தமிழ் மொழியினுடைய தொன்மை பழமை பற்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். அந்த வகையில் அமெரிக்காவினுடைய போஸ்டன் தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினராக 20 வருடங்களாக கடமையாற்றி அங்கே இருக்கின்ற தமிழ் பிள்ளைகளுக்கு தன்னால் முயன்ற அளவுக்கு தமிழை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவின் ஹார்வர்டில் விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய திருமதி அன்புச்செல்வி அவர்கள் இன்று எம்மோடு இணைந்திருக்கின்றார். தமிழ் தொடர்பாகவும் மேலும் பல விடயங்கள் தொடர்பாகவும் பேசுவதற்காக. வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்காவில் நீங்கள் நீண்ட காலமாக இருக்கிறீர்கள். அங்கே போஸ்டன் தமிழ்ச் சங்கத்தில் ஒரு உறுப்பினராக கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழை கற்றுக் கொடுக்க வேண்டும், எங்களுடைய மொழியினுடைய பண்பை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை எதனால் உருவானது?
உண்மையை சொல்ல போனால் என்னுடைய மகன் பிறந்தா பிறகு தான் எனக்கு அந்த யோசனை வந்தது. அவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கணுமென்று ஒரு விருப்பம் இருந்தது. இப்போ அவருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் 4 பிள்ளைகளுக்கு சேர்த்து சொல்லிக் கொடுத்தா என்னன்னு யோசனை இருந்தது. அதே நேரம் அந்த வருஷம் என்னுடைய கணவர் தான் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ அவருக்கும் அந்த தமிழ் பள்ளிக்கூடம் ஒன்று தொடங்க வேணுமென்ற யோசனை இருந்தது. அப்போ 2 பேருமா சேர்ந்து அங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகள் தான் இருக்கணும், இப்போ அவைக்கு தமிழ் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லித்தான் தொடங்கினாங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இது ஒரு பொதுவான கேள்விதான். இன்றைக்கு உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே தமிழ்ச் சங்கம் என்ற ஒன்று இருக்குது. சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த இனம் எங்கள் இனம். அதனால என்ன தெரியா எல்லா இடமுமே தமிழ்ச் சங்கம் இருக்கு. ஆனால் இந்த தமிழ் சங்கங்கள் தமிழர்களுக்கு தமிழ் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருக்குதா? தமிழ் சங்கங்களுக்கு இடையில ஒரு வேறுபாடு இருக்கிறதாக எனக்கு தோன்றுகிறது. ஏன் நான் கேட்கிறேன்னு சொன்னால், நான் தொடர்பு கொள்கின்ற போது தமிழ் சங்கங்களில் இணைய வேண்டும் என்றோ அல்லது ஏதாவது ஒரு அடிப்படையில் நான் தொடர்பு கொள்கின்ற போது அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி, நீங்கள் இந்திய தமிழரா இலங்கை தமிழரா? இது எதனால் இந்த பிரிவினை? எதனால்? தமிழ் என்பது இந்திய தமிழனாக இருந்தாலும் சரி, இலங்கை தமிழனாக இருந்தாலும் சரி, யாவரும் பேசக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழி.
மொழியை பற்றி, மொழியை மட்டும் இல்லை, மற்ற இதுகள் நடக்கையும் அங்கே பார்த்துருக்குறோம். சில சங்கங்கள் இப்படி உருவாக்கும் பொழுது மற்ற இனத்தவரை நாங்கள் சேர்க்கும்போது இந்திய மக்களும் இலங்கை தமிழரும் சேர்ந்து செய்ய சில வேளைகளில் மற்ற இனத்தவர்கள் அதை எடுத்துக்கொண்டு போயிடுவினம். தங்களுக்கு விருப்பமான மாதிரி அவைக்கு தேவைகளுக்காண்டி அந்த சங்கங்களை பாவிக்க தொடங்கிடுவினம். அதாலேயோ இன்னும் தெரியாது, மற்ற இதுகளோட சேர்றதுக்கு சில வேளை சங்கங்கள் பின்வாங்குறது. இந்த அவைன்ற நோக்கம் வித்தியாசமாக இருக்கும். அந்த சங்கம் உருவாகிறதுக்கு எல்லாரும் தமிழுக்காண்டி தான் தொடங்குறது. ஆனால் அந்த தமிழை எப்படி பாவிக்க போயினோம், இந்த தமிழை வச்சுக்கொண்டு என்னென்னு இந்த சங்கத்தை கொண்டு போக போயினோம்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஐடியா இருக்கும்.
இல்லை, இப்போ இலங்கை தமிழரா இந்திய தமிழரா என்ற கேள்வியினுடைய அடிப்படை நோக்கம் என்ன என்று தான் நான் கேட்கிறேன். இப்போ ஏனைய இனத்தவர்கள் என்பது வேறு, அவர்களிடம் கேட்பது வேறு. ஆனால் இரண்டுமே தமிழர்கள் தான்.
இல்லை, ஆனால் உண்மையாக சொல்ல அமெரிக்காவில் ஃபெட்னாண்டு ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் அதை பற்றி கேள்விப்பட்டீங்களோ தெரியாது. ஃபெடரேஷன் இது அங்கே வந்து எல்லா தமிழ் சங்கங்களும் இணைஞ்சு தான் இருக்குது. அவை ஒரு வருஷத்தில் ஒருக்கா ஒரு பெரிய விழா ஒன்று வைக்கிறவ, அதுக்கு எங்களோட எல்லா சங்கங்களையும் சேர்த்துருக்கணும். அதில் இலங்கை தமிழ், இந்தியா தமிழ் இல்லை, எல்லா சங்கங்களும் சேர்ந்து தான் போயிருக்குது. இப்போ அமெரிக்காவை பொறுத்தவரையில் நான் சொல்லுவேன் எல்லா சங்கங்களும் ஒன்றாக தான் இருக்குது.
பழமையான மூத்த மொழி எங்களுடைய தமிழ் மொழி. மூத்த குடிகள் நாங்கள், உலகத்தினுடைய பெரும் பகுதியை ஆண்டவர்கள் நாங்கள். ஆனால் இன்றைக்கும் நிகழ்வுகளை வைத்துக்கொண்டும் தமிழ் பெருமை பாடிக்கொண்டும் தான் எங்களுடைய தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு கட்டத்தில் நாங்கள் இன்றைக்கும் இருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் இப்படியான வேறுபாடுகள் தான் என்று நினைக்கிறேன். நாடு வேறுபாடு, சாதி வேறுபாடு, மத வேறுபாடு. நாங்கள் எல்லோரும் தமிழை வளர்ப்போம் என்று சேர்கின்ற போது இப்படியான நிகழ்வுகள் அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். உங்களுடைய கருத்து என்ன?
அது நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு இடத்தையும் பொறுத்ததாயும் இருக்கும், இருக்கிற அங்கே இருக்கிற சூழலில் இருக்கிற ஆட்களையும் பொறுத்ததாக இருக்கும். என்ன அந்த அந்த சூழலில் வாழ்கிற மக்கள் அவைக்கு ஏன் இந்த மொழி முக்கியம்ன்றதில் இருக்கும். சில உண்மை நான் என்ன கேட்டிங்கன்னா, அங்கே நாங்கள் அமெரிக்காவிலேயே எல்லா பெற்றோருக்கும் பிள்ளைகள் தமிழ் தெரியணுமெண்டு இல்லை. அவை சில பேருக்கு தாங்கள் தமிழண்டே தெரியாது பிள்ளைகளுக்கு. அதை பற்றி பெற்றோருக்கு ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு அது பிரச்சனை. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஏன் இந்த மொழி எங்களுக்கு அவசியம்ன்றதில் தான் நான் நினைக்கிறேன் அது இந்த இது இருக்குது. சில பேருக்கு எப்படி நான் எந்த சங்கத்தில் போய் என்ன செய்தாலும் பரவாயில்லை, பட் சில பேருக்கு இல்லை, எந்த வரலாறு என்ற பிள்ளைக்கு தெரியணும், எங்களோட மொழியை பற்றி தெரியணும், எங்களோட நாட்டை பற்றி தெரியணும். அப்படி சில இப்போ என்ன நானுமே சில வேளைகளில் கலை விழாவில் என்ன அது நிகழ்ச்சி போடுறேன்னு சொன்னால் எனக்கு இலங்கையை பற்றி கதைக்கிறதுக்கு தான் விருப்பம் பிள்ளைகள். ஏன்னா அப்போ தான் பிள்ளைகளுக்கு தங்களோட நாங்கள் எங்கே இருந்து வந்த நாங்கள் ஊர் என்ன கன பிள்ளைகள் போயே இல்லை, அங்கே பிறந்த உள்ள பிள்ளைகள் போய் பார்த்தே இல்லை தாய்நாட்டை. இப்போ அதை அவை போக அதை 2-3 தரம் நான் அந்த ப்ரோக்ராம்கள் செய்த அப்புறம் பிள்ளைகள் போகணுமென்ற ஒரு இது இருந்திருக்கு. போய் பார்க்கணும், எங்கே அப்பா இருந்தவர், எங்கே அம்மா பிறந்தவர், ஏன் அவை ஓடி வந்தவ, அதெல்லாம் அவைக்கு அப்போ தான் விளங்குது. என்ன அப்போ அதுக்காண்டி நாங்கள் அதைத்தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஏன் இந்த மொழி அவசியம்ன்றது ஒவ்வொருத்தரை பொறுத்தது. என்ன சில பேருக்கு தாங்கள் யாருண்டு அடையாளத்துக்காக தேவைப்படுது, சில பேருக்கு அது தேவையில்லை. அவை நினைக்கிறோம் தாங்கள் தமிழாக இருக்க தேவையில்லை, தூரம் இங்கே விட்டுட்டு வந்துட்டோம் எல்லாம் ஏன் எனக்கு தேவை, எந்த பிள்ளைக்கு தமிழ் தெரிய தேவையில்லை இப்போ நினைக்கணும் அப்படியே வேறு என்ன. அப்போ அது அங்கே தான் நான் நினைக்கிறேன், நாங்கள் என்னத்துக்காண்டி எங்களுக்கு மொழி அவசியம்ன்றதான் இருக்குது நான் நினைக்கிறேன்.
1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் 4வது உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு மிக கோலாகலமாக பிரம்மாண்டமாக எத்தனையோ எதிர்ப்புகளை தாண்டி எத்தனையோ தடைகளை தாண்டி நிகழ்ந்தது. அந்த நிகழ்வின் தலைமை தாங்கியது உங்களுடைய தந்தையார், ஈழத்தினுடைய தலை சிறந்த கல்வியாளர், ஆய்வாளர், பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களுடைய தலைமையில் அந்த நிகழ்வு நிகழ்ந்தது. நீங்களும் அந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தீர்கள் என்று நான் அறிகிறேன். அந்த நிகழ்வு சம்பந்தமான உங்களுடைய அனுபவம்.
நான் அது நடக்கும்போது எனக்கு ஒரு 9 வயது நினைக்கிறேன். நிகழ்வை விட எனக்கு கூட ஞாபகமாக இருக்கிறது அந்த நிகழ்வுக்கு அப்பா செய்த ஆயத்தங்கள். இப்போ 3 மாதம்தான் அவைக்கு அந்த நேரம் கொடுத்துருந்தது. அப்போ இவ்வளவு அந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக அவர்களுக்கு அரசாங்கத்திற்கு இதை வைக்கிறது ஒரு விதமான இதுவும் இல்லை அவைக்கு. அவை அதை நிப்பாட்டத்தான் ஒவ்வொரு முறையும் பார்த்து கொண்டிருந்தவை. அப்போ அதுக்கான எதிர்ப்பு இதுகள் எல்லாம் அதுகள் தான் எனக்கு கூட பாதிப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் முதல் முறையாக சிஐடி என்றால் என்னென்று எனக்கு 9 வயசில் தெரியும். இந்த அப்போ தான் வீட்டு கதவுல யாரும் தட்டினால் திறக்க வேண்டாம்னு சொல்லுவேன். இல்லை தெரியா யார் வந்திருக்கிறேன்னு தெரியாது. அவளோட அப்பா வலிக்கிட்டு போகிறார், கொழும்பு போகிறார், யாழ்ப்பாணம் போகிறார், வேலை செய்ய வேண்டாம், எங்களுக்கு பயம் திரும்பி வேறு வேறு உண்டு. இந்த அப்போ தான் அந்த இப்படியான இதுகளெல்லாம் நடக்குதுன்ற எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இரவு பகலாக செய்து அந்த விழா போய் பார்க்கும்போது அந்த நினைவுகள் மறக்கவே முடியாது. முதல் முறையாக அவை இளைஞர் படையை உருவாக்கினவை. அப்போ எங்களுக்கு 9 வயசுன்னா அந்த இருந்தவையெல்லாம் 16 18 அந்த வயசான ஆட்கள் தான் அந்த இளைஞர் படையில் சேர்ந்து. நான் முதல் முறை சிவகுமார் அங்கே தான் கண்டேன். நான் அவர் அங்கே தான் இளைஞர் படைக்கு தலைவராக இருந்தார்.
சிவகுமார் என்கின்ற போராளியை உருவாக்கியது அந்த நிகழ்வு.
அந்த எனக்கு அவருடைய முகம் இன்னும் ஞாபகமாக இருக்குது. என்ன ஒவ்வொரு நாளும் காலமும் போய்க்க அங்கே நின்று அவை செய்கிற வேலையில் எங்களுக்கெல்லாம் சரியான ஒரு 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 உற்சாகமாக இருக்கும் அவையை பார்க்குறது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இது கொடுப்பினம், பேர் பட்டியல் உண்டு. அதெல்லாம் நாங்கள் கண்டில்லை முந்தி. அப்போ அவைக்கெல்லாம் அதில் தான் நாங்கள் போய் அவையின் பேரெல்லாம் பார்த்து அவைக்கு பின்னால் அவை செய்கிற தொண்டுகளுக்கு நாங்களும் பின்னால் போகிறது.
அது முதல் முறையாக நான் அங்கே தான் கண்டேன். நான் அந்த இளைஞர் படையொன்று அமைத்து என்ன மாதிரியாகவே அதில் வேலை செய்தார். அதே மாதிரி இந்த ஊர்தி, நான் சொன்ன மாதிரி ஊர்தி அனுபவம் மறக்கவே முடியாது. அப்போ அதில் தான் எங்களோட வரலாறு, கலை, கலாச்சாரம் எல்லாத்தையும் காணக்கூடியதாக இருந்தது. அதுவும் விழாக்குழுவினர் செய்ய இல்லை, அது முழுக்க மக்களால் செய்யப்பட்டது.
தமிழ் உணர்வுகளை நேசித்த
அந்த அந்த மக்கள், ஊர் மக்கள் ஒவ்வொரு தரம் தங்கள் தங்கள் ஊர்களில் இருக்கிறது எல்லா கலை கலாச்சாரம் எல்லாத்தையுமே அவை கொண்டு வந்து அந்த விழாவை ஒரு திருவிழா மாதிரி தான் கொண்டாடின. கிட்ட கூட போய் பார்க்க இல்லாத அளவு அவ்வளவு சனம் பருத்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் பிறக்க வந்தது. இப்போ அது ஒரு கொஞ்ச நேரம் தான் எனக்கு பார்க்க கிடைச்சது சந்தர்ப்பம். வியந்து பார்த்த ஒரு ஒரு அனுபவம். அதே மாதிரி அங்கே வெளிநாட்டவர்கள் வந்த முதல் தரம் கண்டு தமிழ் கதைக்கிற வெளிநாட்டவர்கள், எங்களுக்கே தமிழ் வடிவா தெரியாத நாட்கள் இந்த வெளிநாட்டவர் எல்லாம் என்ன மாதிரி தமிழ் கதைக்கிறவன், அவை வந்து தமிழை பற்றி கதைச்சது. மற்ற கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் மிக நன்றாக நடந்தது. இந்த கடைசி நாள் விழாவை பற்றி நான் சொன்னேன்னா எனக்கு உள்ளுக்கு போக சான்ஸ் இது கிடைக்க இல்லை. ஆனால் அது அந்த தாக்கம் இன்னுமே எங்களோட குடும்பத்தில் இருக்குது.
அந்த யாழ்ப்பாணத்தில் நடந்த அந்த தமிழ் ஆராய்ச்சி மாநாடு சம்பந்தமான நிகழ்வு அனுபவம், அந்த நிகழ்வு எப்படி நடந்தது என்பது தொடர்பாக நீங்கள் இப்போது எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். அந்த நிகழ்வில் ஒரு தமிழர், ஈழத்தமிழர்கள் மறக்க முடியாத, அல்ல ஈழத்தமிழர்களுக்கு அதுதான் முதல் முதல் நிகழ்த்தப்பட்ட கொடூரம் என்று கூடி சொல்லலாம். அப்படி ஒரு நிகழ்வு அங்கே அரங்கேற்றப்பட்டது. இப்போ அதையும் நீங்கள் நேரடியாக ஒரு அனுபவித்திருப்பீர்கள். அது சம்பந்தமாக சொல்லுங்கள்.
அந்த நிகழ்வுக்கு நாங்கள் போக போக இருந்த நாங்கள், ஆனால் உள்ளுக்கு அவ்வளவு கூட்டம் இருந்தபடியாக உள்ளே போக முடியவில்லை. இப்போ நாங்கள் திரும்பி வீட்டை வந்துட்டோம். ஆனால் அப்பா இருந்தவர், அப்பா அந்த கூட்டத்தில் தலைமை தாங்கி கொண்டு இருந்தவர். ஒரு நாங்கள் வீட்டை வந்த ஒரு 2 நிமிஷத்துலேயே எங்களுக்கு ஆக்கள் ஓடி சிதறி கொண்டு ஓடி வந்த மக்கள் இல்லை. அப்போ இப்படி நடந்துட்டுது, ஏதோ சுடுறான்னு தான் எல்லாரும் கத்தி கொண்டு வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு விளங்கினது அவை கண்ணீர் புகைக்குண்டுகளை அங்கே பாவிச்சிருக்கணும். அதுதான் முதல் முறை எங்களோட மக்கள் அதை பற்றியே தெரிய வந்து, அவைக்கு தெரியாது புகைக்குண்டெல்லாம் என்னண்டே தெரியாது.
கண்ணீர் புகை கொண்டென்றால் என்ன என்ற
இப்போ புகை புகையாக தான் வந்து கொண்டிருந்தாண்டு எல்லாரும் சொல்லினோம், கண்ணால் தண்ணி வந்தது, கண்ணீர் தண்ணி வந்ததுண்டு. இப்போ என்ன நடக்குதுன்னு அவைக்கு விளங்கி இல்லை. இப்போ ரெண்டபடியாக தான் எல்லாரும் சிதறி அடித்து கொண்டு தான் ஓடினது எல்லாரும். இப்போ நாங்கள் இருந்த பெரியம்மா வீட்டில் இருந்த நாங்கள் அங்கே அண்ணன் மேலே எல்லாரும் இளைஞர் படையில் இருந்தவை. இப்போ அவைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, அப்பாவுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு மணித்தியால கணக்காக பார்த்து கொண்டு இருந்த நாங்கள். அண்ணன் மேலே கொஞ்சம் நேரத்தால் வந்துட்டினோம். ஆனால் அப்பாவை வேற இல்லை. ஆனால் யாரோ வந்து சொல்லிச்சினோம், வேற எங்கேயோ கொண்டு போயிட்டினோம், பாதுகாப்பாக எடுக்கினோம். இது நடக்க நான் நினைக்கிறேன் ஒரு 7 மணி 8 மணி இருந்திருக்கணும் இரவு. அடுத்த நாள் காலமே வரைக்கும் அப்பா வேற இல்லை.
வேற நான் நினைக்கிறேன் அவர் போய் நடந்ததை பார்த்து, யார் யாருக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்து, ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்து அப்படி நடந்து தான் வந்திருக்கோம். எனக்கு அந்த ஞாபகம் அவ்வளவு கிளியராக இல்லை, ஏன்னா அவ்வளவு ஷாக் எங்களுக்கு. ஆனால் அதுக்கு பிறகு சரியான கஷ்டப்பட்டவர். என்ன தான் தான் இந்த யாழ்ப்பாணத்தில் வைக்கணுமென்று நின்றது, இவ்வளோ இந்த மக்களை நான் தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டேனோண்டு அவருக்கு அந்த பாதிப்பு இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் அப்பா கண்டியில் பெருதனியால் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தவர். அதுக்கு பிறகு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக போகிற சந்தர்ப்பம் கிடைத்தது. இப்போ எங்களோட அம்மா நாங்கள் எல்லாம் இப்போ 15 14 வயசு எங்களுக்கு போக விருப்பம் இல்லை, இந்த பிள்ளைகள் எல்லாம் குழம்ப போகுது. அப்பா இல்லை நான் திரும்பி போகணும், யாழ்ப்பாணம் போய் என்ன மக்களுக்கு நான் சேவை செய்யணும்னு திரும்பி வந்தவர். இப்போ அந்த அந்த தமிழாட்சி மாநாட்டு நடந்தது, அவருக்கு தான் இன்னும் செய்தது காணாது இந்த மக்களுக்கு இந்த இது இருந்திருக்க வேணும், அதான் தான் திரும்பி போகணும், திரும்பி போய் மக்களுக்காண்டி நான் திருப்பி சேவை செய்யணும் திரும்பி போனவர்.
நீங்கள் ஒரு தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற, ஒரு தமிழை நேசிக்கின்ற தந்தைக்கு மகளாகவும், அல்லது தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற, தமிழை நேசிக்கின்ற ஒரு பெண்மணியாகவும் இருக்கிறீர்கள். எனக்கு நான் அறிந்து இந்த 74ஆம் ஆண்டு நடந்த அந்த கலவரத்தில் என்னுடைய தாய் தந்தையரும் பங்கேற்றிருந்தார்கள். அந்த காலத்தில் அவர்கள் அந்த கதைகளை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். என்னுடைய தந்தை தாயார் காலத்தில் இருந்து தமிழ் தேசியம் பேசி தமிழ் பேசி இன்றைக்கு நான் தமிழ் தேசியமும் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கு எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அவளும் தமிழ் தேசியம் தமிழ் பேசக்கூடிய இருக்கலாம், அவளுடைய மகளும் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஏன் இத்தனை ஆண்டு காலம் எங்களுடைய தமிழ் தேசியம் தமிழ் என்று நாங்கள் ஏன் எங்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை?
சாதிக்க முடியும்.
என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? இதை எதனால்?
நான் முதல் காரணம் என்ன பொறுத்தளவு இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இது இருக்கலாம்.
நிச்சயமாக உங்களுடைய கருத்து இதுக்கு
என்னுடைய கருத்து ஒற்றுமையின்மை, அது ஒன்று, அது ஒரு முக்கியமான இன்மை.
தமிழர்களுக்கு இடையில் ஒற்றுமை இல்லை,
என்ன வேணுமென்றதுக்கு ஒரு கோல் இல்லை எங்களுக்கு, எங்கே போகணும் எங்கே போக போகிறோம்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோசனை இருக்கும்.
எங்களுக்கு என்ன தேவை என்றதில்.
என்ன விதமாக இது அடையணுமென்றது இருக்கலாம். இனி அடுத்தது என்ன செய்யணுமென்றதுலேயும் எல்லாருக்கும் ஒரு விதமான ஒற்றுமையான இதுவும் இல்லாததாக இருக்கலாம். அப்படி பலவிதமான இதுகளாக இருக்கலாம். மற்றது அங்கே தாயகத்திலே எங்களால் பெருசாக ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. என்ன புலம்பெயர்ந்து கனபேர் வெளியில் வந்துட்டோம். இப்போ அங்கே இருக்கிறவையாலே அரசாங்கத்தோடு சேர்ந்து செய்கிறதா இல்லாட்டி முரண்டுபட்டு செய்கிறதா என்ற அந்த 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 நோக்கங்களும் இருக்குது. என்ன
என்னை பொறுத்தளவைக்கும் இன்றைக்கு தமிழ் தேசியம் தமிழ் என்று பேசுவது வந்து மிக மிக குறைந்து விட்டது என்றுதான் எனக்கு தோணுகின்றது.
இது தேவையாண்டு மக்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கும்.
அப்படி ஒரு கேள்வி இருக்கிற ஒரு நிலப்பாட்டெல்லாம் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இப்படியே நாங்கள் போய்கொண்டு இருந்தோம்னு சொன்னால் எங்களோட தமிழ் தேசியம் எங்கே போகுது, எங்களோட தமிழ் மொழி எங்கே போகுது, எவ்வளவு காலத்துக்கு நாங்கள் இப்படியான தமிழை கொண்டாடி கொண்டும் இது தமிழ் எங்களுடைய மூத்த மொழி, நாங்கள் தான் மூத்த குடிமக்கள் என்று எவ்வளவு காலத்துக்கு நாங்கள் இதை சொல்லிக் கொண்டிருக்க போகிறோம்?
என்ன அதே மாதிரி தான் எனக்கு இந்த பிள்ளைகள் அடுத்த வருங்கால பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியாது, வரலாறு தெரியாது.
எப்போது நிறைவு செய்ய போகிறோம்?
கணக்க பிள்ளைகளுக்கு வரலாறு தெரியாது. அப்போ அவைக்கு அதே அளவு உணர்வு இருக்குமா? எனக்கு அது தெரியாது. எனக்கு இருக்கிற உணர்வு என் பிள்ளைகளுக்கு இல்லை. அப்போ என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் அதே அதே விதமான கேள்வி இருக்குது. எனக்கு பிறகு இந்த பிள்ளைகளுக்கு இந்த அளவுக்கு தமிழ் உணர்வு இருக்க போகுதா, தமிழை பற்றி ஒரு பெருமை இருக்குமா, எனக்கு தெரியாது. அது ஒரு பெரிய ஒரு கேள்வி.
அப்படி நீங்கள் வரலாறு தமிழை கற்றுக் கொடுக்கின்ற போது உங்களுக்கு அந்த பிள்ளைகளிடத்திலிருந்து உங்களுக்கு அந்த ஒரு முன்னேற்றமோ அல்லது அது சம்பந்தமான விஷயங்கள் தெரிகிறதா?
கட்டாயம் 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 தெரிகிறது. ஏனென்றால் அவர்கள் சில பிள்ளைகள் தாயத்துக்கே போயில்லை. அவையே எனக்கு சொல்லினோம், நான் போகணும், ஒரு கப்பை பார்க்கணும், என்ன என்னன்னு செய்யணும், அங்கே இடங்கள் எல்லாம் பார்க்க வேணும். அது அந்த இது இருக்குது இப்போ அந்த பிள்ளைகளுக்கு. இப்போ இந்த முறை கலைவிழா நடக்க இருக்குது எங்களோட தமிழ் சங்கத்தில். இப்போ நான் அந்த பிள்ளைகளுக்கு திருக்குறள் சொல்லி கொடுத்துருக்குறேன். திருக்குறளை அவை சொல்ல போயினோம். திருக்குறளை சும்மா திருக்குறளை மட்டும் சொல்ல சொல்லையில்லை. இப்போ இந்த திருக்குறளில் அரசாட்சியை பற்றி மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன் நான். அரசாட்சியில் வர குறள்களை 10 பிள்ளைகள் சொல்லினேன். இப்போ அரசாட்சியில் சொல்லிக்க அந்த குறளை சொல்லிட்டு அதுக்கான கருத்தை சொல்லிட்டு அதோடு இலங்கையில் இருந்த ஒரு அரசனையும் நான் சேர்க்கிறேன். தமிழ் அரசனோ என்ன அது ராஜேஸ்வரர் சோழனோ இல்லை அது யாராவது ஒரு அந்த அரசனை பற்றி கதைக்கிறால அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் வரலாறு தெரியட்டும். அப்போ அரணை பற்றி கதைத்தாலோ அல்லது உட்பகையை பற்றி சொல்லி கொடுத்தேன் நான் அதில். அப்போ அதை பற்றி சொல்லியிருக்க அவைக்கு இப்போ தான் விளங்குது, இப்படி உள்ளுக்குள்ளே எல்லாம் இப்படி நடந்தது, ஏன் எங்களுக்கு இப்படி துரோகங்கள் நடந்தது என்றெல்லாம் இப்போ தான் அவைக்கு விளங்குது. என்ன அந்த குறளையும் வச்சு நாங்கள் இலங்கையில் நடந்ததையும் வச்சு நான் சொல்லி கொடுக்க அவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் எனக்கும் அவைக்கு அதுக்கு ஒரு அதுக்குள்ளே கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. சும்மா சொன்னால் அந்த பிள்ளை இருந்து கேட்க போகிறே இல்லை. அப்போ இதையும் கொண்டு தமிழையும் கொண்டு எங்களோட வரலாறையும் கொண்டு ஒரு மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு எனக்கு தெரிஞ்சதை சரியானதை சொல்லிக் கொடுக்கணுமென்று ஒரு இது இருக்குது.
அமெரிக்காவிலே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே ஒரு விஞ்ஞானியாக தனித்து, தமிழ் பெண்ணாக விஞ்ஞானியாக தனித்து பெருமையாக நிமிந்து நிற்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பணி நாட்களில் ஒரு நாளை தமிழுக்காக அர்ப்பணித்து அங்கே எங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு என்னுடைய தமிழை நான் வளர்க்க வேண்டும், எனக்கு தெரிந்த தமிழை என் அடுத்த சந்ததிக்கோ அல்லது வருகின்ற எதிர்கால சந்ததிக்கோ நான் சொல்லிக் கொடுத்து, தமிழையும் சொல்லிக் கொடுத்து அதனோடு இணைந்து எங்களுடைய வரலாற்றினையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற உங்களுடைய முயற்சி எண்ணம் தொடர வேண்டும். மீண்டும் மீண்டும் அதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எங்களுக்காக இத்தனை நேரமும் செலவழித்து எங்களுடைய நேர்காணலுக்கு பதில்களை வழங்கிய உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் மற்றுமொரு நேர்காணலூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.